ஓம் சாய்ராம். நற்பவி ஆறுமுகம் அருளிடும் அனுதினம் ஏறுமுகம். நான் மாரிமால் சரவணன் பேசுகிறேங்க. இன்றைய வீடியோ பதிவு நம்ம நேற்றைய வீடியோ பதிவுடைய தொடர்ச்சியை தான் நம்ம பார்க்க போகிறோம். அதற்கு முன்னாடி ஒரு முக்கியமான தகவல் சொல்லிடுறேன். அதாவது புதுவண்ணாரப்பேட்டையில் அமைந்துள்ள வெற்றிவேலவன் திருக்கோவிலில் முருகப்பெருமானுக்கு வஜ்ரவேல் வாங்கி வைக்கிறதா ஒரு உத்தரவு வந்துச்சு. அதன்படி நம்ம எல்லாம் சாய் செயல் சேனல் சார்பாக ராதிகா சகோதரி யாசகம் எடுத்திருந்தாங்க. அந்த பணத்தை கொண்டு வஜ்ரவேல் ஒன்று ஆர்டர் கொடுத்துருந்தோம். ரொம்ப அருமையான முறையில் வேலானது ரெடி ஆயிருச்சுங்க. இப்போ அந்த வேலானதை முருகப்பெருமானை நம்ம எல்லோரும் சேர்ந்து அவர் கையில் நம்ம கொடுக்க போகிறோம். இந்த நிகழ்வு எப்போ நடக்க போகுது அப்படின்னா வருகின்ற ஏழாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை அன்று நடக்க போகுதுங்க. இந்த அற்புதமான நிகழ்வில் நீங்களும் கலந்துக்கணும்னு நினச்சிங்க அப்படின்னா நான் அட்ரஸ் கொடுக்குறேன் பாருங்கள். க மாரியப்பன் அண்ணாவுடைய நன் நம்பரும் வந்து நான் கொடுக்குறேன். கனெக்ட் பண்ணிவிட்டு நீங்கள் வந்து அழகாக கோவிலுக்கு வந்துருங்க. காலையில் ஒரு பத்து மணி போல் அங்கே இருக்கிற மாதிரி வந்து நல்ல முறையில் வந்து பூஜையிலெல்லாம் சிறப்பாக நடைபெறும். அதை எல்லாத்தையும் பார்த்துட்டு நம்ம வெற்றி வேலை முருகப்பெருமானை நல்லா தரிசனம் பண்ணிவிட்டு வஜ்ர வேலையை நல்லா அழகாக தரிசனம் பண்ணிவிட்டு நீங்கள் வந்து போகலாம். வாய்ப்பு இருக்கிற அன்பர்கள் கட்டாயம் வந்து கலந்துக்கோங்க இந்த பூஜையில். நேற்றைய வீடியோ பதிவில் திருச்செந்தூரில் மணிமேகலை சகோதரி வந்து வரிசையில் நிற்கிறாங்களா, அதாவது யாழிக்கணையில் குளிக்கிறதுக்காக நிற்கிறாங்க. அப்போது அந்த நேரத்தில் அவங்க சஷ்டி கவசம் படிக்கிறாங்களே, அப்போ நடந்த நிகழ்வை நம்ம அப்படியே தொடருவோம்.
அந்த மாதிரி சகோதரி வரிசையில நின்றுட்டு சஷ்டி கவசம் நல்ல சத்தமாவே இவங்க பாராயணம் பண்றாங்க. இவங்களுக்கு பின்னாடி நின்றுட்டு இருந்தவங்க வந்து பாத்தீங்கன்னா மும்பையை சேர்ந்தவங்க. அவங்களுக்கு வந்து தமிழெல்லாம் தெரியல, அவங்களுக்கு வந்து ஹிந்தி தான் தெரியும் இல்லையா? அதனால அதனால வந்து இவங்க பாடுறதையும் இவங்க அழகா உத்து கவனிச்சுக்கிட்டே வராங்க. முருகன் மீது அவங்களுக்கும் ஒரு அதீத ஒரு பற்று. மொழி புரியலன்னா என்ன, முருகனோட பாடல் கேட்கறதுக்கு தேவாமிர்தமா இருக்க போகுது. அதனால இவங்க சஷ்டி கவசம் பாடுறதெல்லாம் இவங்க கூட நின்றுட்டு அவங்க எல்லாம் கேட்டுட்டே இருக்காங்க. சஷ்டி கவசம் முடிச்ச கையோட சகோதரி வந்து வேல்வேல் வெற்றிவேல் வேல்வேல் வெற்றிவேல் சுற்றி வந்து நம்மை காக்கும் சுப்பிரமணியவேல் இந்த மந்திரத்தை சொல்ல ஆரம்பிச்சிருக்காங்க. இந்த மந்திரம் கேட்டதும் அவங்களுக்கு வந்து இது என்னது புதுசா இருக்கே இந்த மந்திரம், அது கேட்கறதுக்கே நம்ம மனசுக்குள்ள வந்து ஒரு தெம்பு தைரியம் வந்த மாதிரி இருக்கே அப்படின்னு அவங்களா வந்து இவங்ககிட்ட பேசுறாங்க. சகோதரி, நீங்க வந்து சொன்னீங்களே அது என்ன மந்திரம், அது அது எப்படி சொல்லணும், எனக்கு வந்து தமிழ் தெரியாது, எனக்கு அது வந்து ஹிந்தியில சொல்லணும்னு நினைக்கிறேன், அது எப்படி எப்படி சொல்றது என்னன்னு எனக்கு புரியலீங்களே, எனக்கு சொல்லி தரீங்களா அப்படின்லாம் அவங்க கேட்குறாங்க. அப்புறம் அவங்க வந்து நம்ம சேனலை பற்றிலாம் அவங்க சொல்லியிருக்காங்க. இதில் வந்து நீங்கள் பாருங்க, நிறைய அற்புதங்கள் சொல்லுவாங்க, நீங்கள் வந்து பாருங்க. இதில் இந்த சகோதரி சொல்லி தான் எங்களுக்கு இந்த மந்திரத்தை பற்றி எங்களுக்கு தெரியும், ரொம்ப சக்தி வாய்ந்த மந்திரங்க, நீங்களும் சொல்லுங்க அப்படின்னு வந்து சகோதரி வந்து இந்த மந்திரத்தை பற்றியெல்லாம் அவங்களுக்கு சொல்கிறாங்க. அவங்க ரொம்ப ஆசையாக வந்து கற்றுக்கிட்டாங்களா அந்த மந்திரத்தை. அவங்களும் தமிழ் தெரியலனாலும் இந்த மந்திரத்தை அவங்களும் சொல்கிறதுக்கு அழகாக கற்றுக்கிட்டு அந்த மந்திரங்கள்லாம் சொல்லிக்கிட்டு அழகாக முருகப்பெருமானை இவங்க தரிசனம் பண்ணிட்டு வந்ததா அவங்க சொன்னாங்க. இது ஒரு புதுவித அனுபவம் தான். இன்னொரு விஷயம் வந்து அந்த சகோதரி என்னன்னா அவங்களுக்கு தெரிஞ்சவங்க ஒருத்தவங்க வந்து வேல்மாறல் படிக்க சொல்லி சொல்லியிருந்தாங்களாம். அப்போ இவங்களுக்கு தமிழ் தெரியாதுன்றதுனால ஹிந்திலேயே வந்து வேல்மாறலை மாற்றி அழகாக எழுதி வச்சு பாராயணம் பண்ணுறதாவும் இவங்க சொல்லியிருந்தாங்க. முருகப்பெருமானுடைய மந்திரங்கள் எப்படியெல்லாம் எந்தெந்த மொழியிலெல்லாம் வந்து மொழி மாற்றம் செய்து எல்லோரும் பாராயணம் செய்கிற அளவுக்கு வந்து மிகப்பெரிய ஒரு சக்தி உள்ள மந்திரமா வேல்மாறல் மாறி இருக்குல்லங்க.
ரொம்ப அழகான அற்புதமான திருச்செந்தூர் முருகப்பெருமான தரிசனம் செய்துட்டு இவங்க வீட்டுக்கு வந்திருக்கிறாங்க. முருகப்பெருமான் நம்மளை அழைத்து நமக்கான தரிசனம் அவர் கொடுக்கணும் அப்படின்னு முடிவு பண்ணார்னா எப்படியாவது யார் மூலியமாவது நம்மளை வந்து கோயிலுக்கு அழைத்து நமக்கான அருளை வந்து முருகப்பெருமான் கொடுத்து அனுப்புறாருன்னு நினைக்கும் போது அவ்வளோ ஒரு மகிழ்ச்சியா இருக்கு இருக்கு. அதே போலதான் பழனி முருகன் நிகழ்த்திய அற்புதம். அதுவும் ஒரு மூன்றரை வயசு குழந்தை ஆறுநூறு படிக்கட்டை ஏறிச்சு அப்படின்னா முருகனோட சக்தி இல்லாம ஏற முடியுமா? அது என்னன்னு தெரிஞ்சுப்போமா? கரூரை சேர்ந்த தேவின்ற சகோதரிக்கு நடந்த அற்புதம் தான் இது. அவங்க நாற்பத்தி எட்டு நாட்கள் விரதம் இருக்கிறாங்க. அப்போ விரதம் இருந்து நம்ம வேல்மாறல் பூஜை செய்யும் போது நம்மளை தேடி வேல் வரும் அப்படின்னு வந்து எல்லாரும் சொல்லி நான் கேள்விப்பட்டிருக்கேனே, எனக்கும் ரொம்ப ஆசையா இருக்கு, எனக்கும் யாராவது வந்து வேல் வாங்கி தர மாட்டாங்களா அப்படின்ற மாதிரி இவங்களுக்குள்ள ஒரு ஒரு ஆசை இவங்க வந்து அதை முருகனிடம் வைத்து இவங்க பெருமானிடம் சொல்றாங்க. ஆனா இதுல என்ன ஒரு அற்புதம்னா, இவங்க வந்து பூஜை செய்ய ஆரம்பிச்ச நாள்ல இருந்து, இவங்க இப்படி கேட்க ஆரம்பிச்ச நாள்ல இருந்து அவங்க வீட்டுல வேலுடைய காட்சிகள் வந்துகிட்டே இருக்கு. ஒரு டீ போட போனா பால் எடலை வேல் இருக்கு. அதுக்கப்புறம் வேல் செய்யக்கூடிய அந்த மேடை இருக்கு இல்லையா, அந்த மேடை மேல வந்து வேல் போல இருக்கிற அந்த மாவு எடுப்போம் பார்த்தீங்களா, இட்லி ஊத்துறதுக்கு மாவு, அந்த மாவு பட்ட இடம் வந்து வேல் போல இருக்கு. பூஜை அறையில வேல் போல இருக்கு. நிறைய வேல் காட்சிகள் வந்து இவங்களுக்கு கிடைச்சிக்கிட்டே இருக்கு. இவங்களும் ஒண்ணு விடாம அடிக்கடி கிடைக்கிறதுனால என்ன பண்ணாங்க, ஒரு போட்டோவாவே எடுத்துக்கிட்டு வராங்க. இது பார்த்தா வேல் போல இருக்கு, இது பார்த்தா வேல் போல இருக்கு. அப்புறம் ஆமா, அங்க பார்க்கும்போது ரொம்ப நமக்கே தெரியுது, நல்லா அழகா குட்டி வந்து ஒரு வேல் போன்ற ஒரு வடிவம் இருக்கிறது நமக்கே தெல்ல தெளிவா தெரியுது. ஏன் முருகப்பெருமானோட அந்த பூ வைத்திருக்கிறாங்க, அந்த பூ கூட அங்க வேல் போல இருக்கு, அதை அப்படியே இன்னும் பத்திரமா அவங்க வச்சுக்கிட்டு இருக்காங்க. அப்போ சகோதரி என்ன கேட்டாங்க, அப்போ என்னை தேடி வேல் வரும்னு நான் நினைச்சேன், ஆனா இந்த மாதிரியே வேல் வந்துகிட்டு இருக்கேன், அப்ப இதற்கு என்ன அர்த்தம் அப்படின்னு கேட்டாங்க. அதுக்கு நான் சொன்னேன், உன்னை தேடி வேல் யாராவது வாங்கிட்டு வந்து கொடுத்தாதான் நான் வேல் வாங்கி வழிபாடு செய்வேன் அப்படின்னு நீங்க சொல்றீங்களே, அப்படின்னு நீங்க சொல்லக்கூடாது. உங்களை தேடி வேல் வடிவத்துல அவர் வந்துட்டு இருக்கும் போதே நீங்களாகவே ஒரு வேல் வாங்கி வைத்து நீங்க வழிபாடு செய்யலாம். இன்னொருத்தவங்க வாங்கிட்டு வந்து கொடுக்கணும் அப்படின்றத விட நீங்களே வாங்கி வைத்து கூட வழிபாடு செய்யலாம். அதுதான் முருகப்பெருமானும் வந்து உங்களுக்கு வந்து காட்சியா வந்து கொடுக்குறாரு. இன்னொருத்தவங்க வாங்கிட்டு வந்து கொடுத்தாதான் உனக்கு வந்து என்னோட அருள் வந்து உனக்கு நிறைஞ்சு இருக்கு அப்படின்னு அர்த்தம் கிடையாது. நீயே கூட வாங்கி வைத்து வழிபாடு செய்யலாம் அப்படின்றத உணர்த்தும் வகையில தான் இந்த வேல் போன்ற காட்சி வந்து உங்களுக்கு அடிக்கடி கிடைச்சிட்டு இருக்கு. சகோதரி, நீங்க ஒரு வேல் வாங்கி வைத்து தாராளமா வழிபாடு செய்யலாம் அப்படின்னு வந்து நான் சொன்னேன். இவங்க வந்து பழனிக்கு போகணும் அப்படின்னு சொல்லி இவங்க முடிவு பண்றாங்க. ஏன்னா குழந்தைக்கு கொஞ்ச நாளுக்கு முன்னாடி ரொம்ப உடம்பு முடியாம இருந்திருக்குங்க. அப்போ வந்து வேண்டுதல் வச்சிருக்காங்க, நான் குழந்தைய தூக்கிக்கிட்டு தூக்கிட்டு மலையேறி வந்து உன்னை தரிசனம் பண்றேன் பழனியாண்டி அப்படின்னு சொல்லி இவங்க வேண்டிக்கிட்டாங்க. திடீர்னு ஒரு நாள் போகிறதுக்கான முடிவு ஆயிடுச்சுங்க. புதன்கிழமை அன்னைக்கு முடிவு எடுக்கிறாங்க, வெள்ளிக்கிழமை நம்ம பழனிக்கு கிளம்பலாம் போகலான்னு முடிவு பண்ணியாச்சு. இப்போ புதன்கிழமை அன்னைக்கு இவங்க எத்தனை மணிக்கு சாயந்தர நேரம் வந்து முடிவு பண்றாங்க நம்ம போகலாம் அப்படின்னு. அதுக்கப்புறம் இவங்களுக்கு என்ன தோணுது அப்படின்னா, நாம ஒரு போகவே போறோம், ஒரு ஏலக்காய் மாலை வாங்கிட்டு போய் பழனி ஆண்டிக்கு செலுத்துவோமா அப்படின்னு வந்து அவங்க நினைக்கிறாங்க. நினைச்சாங்க பாருங்க, அது என்கிட்ட சொல்லணும்ல. ஒரு நாள் தான் நடுவில் கேப் இருக்கு, வியாழக்கிழமை ஒரே ஒரு நாள் தான் கேப் இருக்குங்க.
இப்போ நான் வந்து வெள்ளிக்கிழமை அவங்க கிளம்ப போகிறாங்கன்னும் போது ஒரு நாள் நான் போட்டு எப்படி அவங்களுக்கு கொரியர் பண்ண முடியும்? புதன்கிழமை சாயந்தரம் நினைச்சதை மறந்துட்டாங்க. நிறைய வேலைகள் இருக்கு. இப்போ ஒரு கோயிலுக்கு போகிறோன்னு முடிவு பண்ணிட்டேன்னு வைங்களேன், எல்லாத்தையும் அப்படி அப்படியே போட்டு போக முடியாது, நிறைய வேலைகள் இருக்கும். அவங்க என்ன பண்ணாங்க, மறந்துட்டாங்க. நைட்டு பத்து மணிக்கு தான் அவங்களுக்கு ஞாபகம் வருது. அவங்க கணவர் வந்து இந்த மாதிரி ஏலக்காய் மாலைக்கு ஆர்டர் கொடுத்துட்டியா அப்படின்னு வந்து அவர் கேட்குறாரு. இல்லைங்க நான் மறந்துட்டேன் அப்படின்றாங்க. என்ன நீ இப்படி பண்ணி வச்சிருக்க, நமக்கு ஒரு நாள் தான் கேப் இருக்கு இருக்கு இவங்க போடுவாங்களா இல்லையா, போட்டு கொடுப்பாங்களா, இதெல்லாம் நீ கேட்டு விசாரிக்க வேண்டியதானே. நான் அவர் வந்து ஒரு பக்கம் சத்தம் போடுறாரு. இல்லைங்க நான் மறந்துட்டேன். சரி இப்போ என்ன பண்ணலாம் அப்படின்னு யோசிக்கிறாங்க. நைட்டு பத்து மணி இருக்கும். அப்போ வந்து நம்ம ஃபோன் போட்டு பார்ப்போம், சகோதரி எடுக்கிறாங்களா இல்லையான்னு நம்ம பார்ப்போம். அதை பொறுத்து நாம் வந்து நமக்கு வந்து பாக்கியம் இருக்கா இல்லையான்னு தெரியல, நம்ம கொண்டு போகிறதுக்கு அப்படின்னு இவங்க முடிவு பண்ணுறாங்க. சரின்னு எனக்கு ஃபோன் அடிக்கிறாங்க. நைட்டு பத்து மணி இருக்கு, எனக்கு ஃபோன் பண்ணுறாங்க. என்னம்மா அப்படின்னு கேட்டேன். இந்த மாதிரி எனக்கு ஒரு ஏலக்காய் மாலை வேணும், பெரிய உருட்டு மாலை வேணும் அப்படின்றாங்க. அம்மா வாய்ப்பே கிடையாது, மாலை செய்யறதுக்கு ரெண்டு நாள் ஆகும், குறைஞ்சது கொரியர் போட்டேன் அப்படின்னா ரெண்டு நாள் ஆகும், நீ வெள்ளிக்கிழமை கிளம்பணும்னு சொல்கிற, ஏலக்காய் மாலைக்காக வேண்டி போகணும்னு முடிவு பண்ணியிருக்கீங்கன்னா அதை தள்ளி போடாதீங்க, இன்னொரு நாள் உங்களுக்கு வாய்ப்பு அமையும், அப்போ நீங்கள் வாங்கி கொண்டு போய் போடுங்கம்மா, இப்போ நீங்கள் போகணும்னு முடிவு பண்ணால் நீங்கள் கோயிலுக்கு போங்க அப்படின்னு வந்து நான் சொல்லிட்டேன். அப்போ சகோதரி வந்து ஒரு மாதிரி தயக்கமாக சொல்கிறாங்க. என்னென்னா, நான் ரொம்ப ஆசைப்பட்டேன் எப்படியாவது வாங்கி கொண்டு போய் போடணும்னு, ஆனால் இப்படி நடக்கும்னு நான் எதிர்பார்க்கல, என் மேலே தான் தப்பு, நான் வந்து உங்களுக்கு கொஞ்சம் முன்கூட்டியே வந்து சொல்லியிருந்துருக்கணும், நான் மறந்துட்டேன் ச சகோதரி, என்ன பண்ணுறதுன்னே எனக்கு தெரியல அப்படின்னாங்க. அவங்க வருத்தப்படுறதை என்னால் புரிஞ்சுக்க முடிஞ்சுது. சரி நீங்கள் கவலைப்படாதீங்க, நான் மாலையை கூட சரி நாளைக்கு ரெடி பண்ணி நான் உங்களுக்கு போடுறேன்னா, இப்போ நான் வியாழக்கிழமை தான் போடுறேன்னா உங்களுக்கு வெள்ளிக்கிழமை எப்படி கிடைக்கும், கிடைக்கிற வாய்ப்பே கிடையாது அப்படின்னு வந்து நான் சொல்கிறேன். சரி இருந்தாலும் நம்ம சகோதரிக்கிட்ட, மாலை செய்யக்கூடிய சகோதரிக்கிட்ட நான் கேட்குறேன், இந்த மாதிரி ஒரு குடும்பம் வந்து பழனிக்கு போக போகிறாங்களாம், மாலை கேட்குறாங்க, என்ன பண்ணலாம் அப்படின்னா. அப்போ அந்த சகோதரி சொன்னது என்னன்னா, எனக்கு நான் அந்த ஏலக்காய் பிஸ்னஸ் ஆரம்பித்தேன் இல்லைங்களா, அதற்கு முருகன் காட்டிய மிகப்பெரிய ஒரு அருள் பரிசு அப்படின்னு வந்து நான் பரிமளா சகோதரியை சொல்வேன். ஏன்னா அவங்க இந்த வேலையை ஒரு வேலையாக எடுத்து செய்யலைங்க, ஆத்மார்த்தமாக செய்கிறாங்க. அவங்க அப்படியே ஒவ்வொரு சாமிக்கும் அவங்க செய்யும் போது நாங்கள் என்ன நினைக்கிறோமோ அதை விட இன்னும் கூடுதல் சிறப்பாக தான் வந்திருக்கும். ஏன்னா என்கிட்ட நீங்கள் மாலை வாங்கினவங்க எல்லாருமே நீங்கள் வேணால் உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், அவ்வளோ அழகாக நேர்த்தியாக நாங்கள் ஒன்று சொல்லுவோம், அதை விட இன்னும் டபுள் மடங்கு எஃபெக்ட் போட்டு சூப்பராக வந்து அவங்க செய்து கொடுப்பாங்க. சொல்கிறேன் சகோதரி, இந்த மாதிரி அவங்க உருட்டு மாலை ஆசைப்படுறாங்க, அது நமக்கு இப்போதைக்கு வாய்ப்பு கிடையாது, சாதாரண மாலையே ஏதாவது நம்ம லேயர் மாலையே எதனா ரெடி பண்ண முடியுமா, ஒரு நாள் தான் நமக்கு நேரம் இருக்குது, நாளைக்கு கொரியர் போட்டே ஆகணும்னு வந்து நான் சகோதரிகிட்ட பேசும்போது அவங்க வந்து என்ன சொல்கிறாங்கன்னா, நீங்கள் கவலைப்படாதீங்க, நான் வந்து அருமையாக மாலை வந்து நான் ரெடி பண்ணி தரேன் அப்படின்னு அவங்க வந்து எனக்கு நம்பிக்கை கொடுத்துட்டாங்க. சரிம்மா நீங்கள் பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டேன். நைட்டெல்லாம் தூங்கவே இல்லைங்க. ஏன்னா இப்போ சொல்கிறதே நாங்கள் பத்து பதினொன்று ஆயிடுச்சு. அதுக்கப்புறம் தான் அவங்க அந்த வேலையை ஆரம்பிக்கிறாங்க. ஆரம்பித்து மாலை வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப ரொம்ப அருமையாக வந்திருந்தது அந்த மாலை. நாங்கள் இது வரைக்கும் அந்த மாதிரி செஞ்சதே இல்லை. ஏன்னா அந்த மாடல் இது வரைக்கும் நான் செய்யவே இல்லை. உருட்டு மாலைன்றது வேற, லேயர் மாலைன்றது தனித்தனி மாலை. இப்போதான் புதுசாக ஒரு டிசைனை உருவாக்குறோம். யாருக்கு? நம்ம பழனி ஆண்டிக்கு புதுசாக ஒரு டிசைனே உருவாகுது. அவங்க அழகாக இவங்க ஏன்னா ஆசைப்பட்டது அவங்க ஒரு மாலையை உருட்டு மாலையாக போடணும்னு ஆசைப்பட்டாங்க, செய்ய முடியாத ஒரு சூழ்நிலை. ஆனால் அதையுமே வந்து அவங்களுக்கு ஏற்ற மாதிரி நாங்கள் அழகாக ரெடி பண்ணி கொடுத்ததும் மாலையும் ரொம்ப அருமையாக வந்துருச்சு, ரெடியாக வந்துருச்சுங்க. வியாழக்கிழமை மணிக்கு ஈவினிங் தான் கொரியரே போடுறோம். எப்போ பாருங்கள், வியாழக்கிழமை இரவு எட்டு மணிக்கு நாங்கள் கொரியர் போட்டு விடுறோம். அவங்களுக்கு என்னைக்கு கிடைச்சிருக்கோம்னு நீங்கள் நினைக்கிறீங்க? மறுநாள் வெள்ளிக்கிழமை. இப்போ வந்து அவங்க கிளம்புறதுக்கான வேலைகள் எல்லாமே ரெடி பண்ணிக்கிட்டு இருக்காங்க. பத்து மணி ஆயிடுச்சு. ஏன்னா வந்து ரிசிப்ட் அனுப்பணும் இல்லையா, ரிசிப்ட்டும் அனுப்பிச்சிட்டேன். இவங்க வந்து எனக்கு பத்து மணிக்கு ஃபோன் பண்ணுறாங்க. யார், தேவி ச சிஸ்டர் வந்து எனக்கு ஃபோன் பண்ணி எங்கே வரும் எப்போ வருங்க மாலைன்னு எனக்கு ஃபோன் பண்ணுறதுக்கு கேட்கறது எனக்கு கேட்கறதுக்கு ஃபோன் பண்ணுறாங்க. ஆனால் எனக்கு வந்து ஃபோன் ரீச்சே ஆகலை, எனக்கு வந்து ஃபோன் எடுக்கவே இல்லை. வந்து பதட்டமாயிருச்சு. மாலை வந்து கொரியர் போட்டேன்னாங்க, இன்னும் வரலையே, எப்போ வரும் என்னன்னு தெரியலையே, ஃபோன் வர சகோதரி எடுக்கலையே அப்படின்னு அவங்க பயந்துக்கிட்டே இருக்கிற நேரத்துக்குள்ள வீட்டு வாசலில் வந்து கொரியர் நிற்குதுங்க. எவ்வளோ ஆச்சரியமா இல்லை? ஒரே நாளில் அதுவும் போட்ட அடுத்த செகண்டே வந்து நிற்குது. எனக்கு ஃபோன் பண்ணி எனக்கு டென்ஷன் கொடுக்கறதுக்குள்ளே முருகப்பெருமான் அந்த ஃபோனே கட் பண்ணிட்டார் போல. நீங்கள் வந்து அதெல்லாம் கேட்காத, உங்கள் வீட்டு வாசலில் மாலை வந்து நிற்குது பாரு அப்படின்ற மாதிரி ஃபோனை கட் பண்ணால் வெளியே வாசலில் கொரியர் வந்து நிற்குது. அழகாக அதை வாங்கி பார்த்ததும் அவங்களுக்கு ரொம்ப மகிழ்ச்சி, ரொம்ப சந்தோஷம். ஏன்னா நாம் வந்து இறைவனுக்கு ஆசையோட ஒரு பொருளை வந்து சமர்ப்பணம் செய்யணும்னு நினைக்கிறோம்னு வைங்களேன், அது வந்து அவங்க நினச்ச மாதிரி அது அமையணுன்றதெல்லாம் கடவுள் செயல். கடவுள் நினச்சா மட்டும்தான் அதெல்லாம் நடக்க முடியும். உண்மை. நாங்கள் இதெல்லாம் எதிர்பார்க்கவும் இல்லை, இப்படி ஒரு விஷயம் இப்படி நடக்கும் அப்படின்னு நாங்களும் எதிர்பார்க்கல. அது அதுவே அப்படியே தானாக நடக்குதுன்னும் போதே இறைவன் சித்தமாக வந்து இந்த அற்புதமான இந்த ஒரு வேலையை எடுத்து நான் செய்யறதுக்கு பெரிய நான் வந்து நன்றி சொல்கிறேன். பரிமளா சகோதரிக்குமே நான் பெரிய நன்றி சொல்கிறேன். இப்படிப்பட்ட ஒரு நல்ல உள்ளம் கொண்டவங்களா முருகப்பெருமான் என்னுடைய கண்ணில் வந்து காமிச்சு அதன் மூலியமா அந்த வேலையை எடுத்து நான் செய்கிறேன்னு நினைக்கும் போது பெரிய பெரிய பாக்கியமாக நினைக்கிறேன். அது கூட இப்போதான் எனக்கு ஞாபகம் வருது, இந்த ஏலக்காய் மாலை நான் ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி நம்ம முத முதல்ல எங்கே ஆரம்பிச்சோம் ஞாபகம் இருக்குங்களா உங்களுக்கு? நம்ம பாம்பன் ஐயாவுக்கு தான் சகோதரி போட்டு கொடுத்தாங்க. ஐயாவோட அருள் ஆசீர்வாதத்தோட தொடங்கப்பட்டது தான் இந்த தொழில் அப்படின்னு கூட நான் வந்து ரொம்ப பெருமையோட ரொம்ப சந்தோஷத்தோட நான் வந்து தெரிவிச்சுக்கிறேன். ஏன்னா நம்மள பல பேருக்கு ஏலக்காய் மாலைலாம் அவ்வளோ விலை கொடுத்து நம்மளால வாங்கி போட முடியாது. அதே சமயம் வந்து அதற்கு உரித்தான கட்டணம் வந்து நம்ம கொடுத்து அந்த மாலையை வாங்கி கொடுக்க முடியும் இல்லையா? அதற்கான ஒரு ஏற்பாடாக நான் வந்து செய்யறதுல எனக்கு ரொம்பவே ஒரு மகிழ்ச்சி இருக்குங்க. மாலையும் இப்போ கைக்கு வந்துருச்சு. ரொம்ப சந்தோஷம் இவங்களுக்கு. எல்லா குடும்பத்தோட கிளம்பி இவங்க பழனிக்கு போயாச்சுங்க. அங்கே போனதும் கீழே இருந்து மேலே மலை ஏறி போகிறதா தான் இவங்க வேண்டுதல் வச்சுருக்காங்க. இவங்க கையில் கொண்டு போனால் மாலை இதெல்லாம் வேற இருக்குது, அது கொஞ்சம் வெயிட்டு, அது போதா குறைக்கு மூன்றரை வயசு குழந்தை பையன், அவனையும் தூக்கிட்டு வந்து நம்ம நடக்கணுமே, எப்படின்னு நம்ம நடக்கணுமே, கொஞ்சம் சிரமமாக தான் இருக்க போது, எப்படி வரப்போறோன்னே தெரியலையே முருகா அப்படின்னு சொல்லிட்டு இவங்க வந்து படிக்கிட்டு தாங்க போயிருப்பாங்க. தூக்கி வச்சிருந்த குழந்தை தானாக கீழே இறங்கி, அம்மா நான் நடந்து வரேன், நீ வரியா என் கூட அப்படின்னு கேட்குது. நான் நான் ஏற போகிறேன் நான் ஏற போகிறேன்னு சொல்லுதான். இவங்களுக்கு வந்து சரி ஏறின வரையும் ஒரு பத்து படி ஏற போகிறான், அப்புறம் நம்ம தானே தூக்கிக்கு போகிறோம், சரி ஏறுப்பா அப்படின்னு விட்டுருக்காங்க. அவன் ஏறுறான் ஏறான் ஏறான் ஏறான், கொஞ்ச தூரம் கொஞ்ச தூரம் ஏறி அவங்க அம்மாவே கொஞ்ச நேரம் நிற்கிறாங்களா. அம்மா நிற்காத வா நம்ம போகலாம், நம்ம மேலே போகலாம் மேலே போகலாம், படி ஏறலாம் படி ஏறலாம் அப்படின்னு சொல்லி கிட்டத்தட்ட ஒரு எழுநூறு படிக்கட்டு கிட்ட வருங்க, அறுநூத்தி சில்லறை வரும் நம்ம பழனி படிக்கட்டு, எட்டு படிக்கட்டு வராது. அந்த படியை முழுக்கவே அந்த குழந்தை மூன்றரை வயசு குழந்தை ஏறி இருக்குன்னா இவங்களோட அருள் இல்லாமல் இதெல்லாம் நடக்குமா சொல்லுங்க? ஏன்னா அவனுக்கு பிடிச்ச மாலையும் வர வச்சுட்டான். அந்த குழந்தை வருது, அந்த குழந்தை தான் ஏறி அதோட நேர்த்தி கடனை முடிக்கணும்னு இருக்கு. ஏன்னா வேண்டுதலே இந்த குழந்தைக்காக தான் சகோதரி வேண்டியிருக்காங்க. குழந்தைக்கு ரொம்ப உடம்பு முடியாமல் இருக்கு, அவன் நல்லபடியாக குணமானா நான் வந்து மலையேறி வந்து உன்னை பார்க்குறேன்னு வேண்டிட்டாங்கல்ல, அதனால அந்த குழந்தையே வந்து மலையேறி வந்து பார்க்கணுன்னு தான் முருகப்பெருமான் விரும்பியிருக்காருன்னு நினைக்கிறேன். அவ்வளோ அழகாக இவங்க மலையேறி போய் முருகப்பெருமானை நல்லா பார்த்து தரிசனம் பண்ணிட்டு வீட்டுக்கு வந்திருக்காங்க. உண்மையிலேயே நம்மளையும் மீறி ஒரு சக்தி இருக்குது, அது நம்மளை வந்து இயக்கிட்டு இருக்கு அப்படின்னா இதெல்லாம் பார்க்கும்போது ரொம்ப நிதர்சனமான உண்மையாக வந்து நமக்கு தெரியுது.
நான் சொன்னது போல தாங்க, நம்மளையும் மீறி ஒரு சக்தி ஒன்று இருக்குது, அது நம்மளை இயக்கிட்டுருக்கு அப்படின்னால அதே போல் தான் ஒரு சகோதரி வந்து திருச்செந்தூர் போகிறாங்க. அங்கே ஒருத்தர் வந்து வயசான ஒருத்தர் வந்து அந்த சகோதரிக்கிட்ட சொல்கிறாரு, அம்மா நீ வந்து உன் கையால் யாசகம் எடுத்து அதன் மூலயமா நீ வந்து ஒரு வேல் வாங்கி கொண்டு வந்து உண்டியலில் போடு, அதன் மூலயமா உன்னுடைய கர்மவினையும் குறையும், அந்த யாசகத்துக்கு கொடுக்கக்கூடிய அந்த பணம் கொடுக்குறாங்களே அவங்களுடைய கர்மவினையும் குறையும், இது ஒரு பெரிய ஒரு மிகப்பெரிய ஒரு வேலைமா, நீ இதை செய், இது வந்து உனக்கு முருகன் இட்ட கட்டளை அப்படின்ற மாதிரி ஒரு பெரியவர் வந்து சொல்கிறார். கிட்டத்தட்ட இது ஒரு வருஷத்துக்கு முன்னாடி வந்து நடந்த ஒரு நிகழ்வு. ஆனால் அதுக்கப்புறம் சகோதரியால் எவ்வளோ முயற்சி செய்கிறாங்க, இப்படி ஒரு விஷயம் வந்து அவங்களால செய்யவே முடியல. ஆனால் இப்போ கடந்த ஒரு ஒரு மாதத்துக்கு முன்பு சகோதரி வந்து யாசகம் எடுக்கிறாங்க. யாசகம் எடுத்த பணத்தால் அழகாக ஒரு வேல் ஒன்று வாங்கிட்டாங்க. வாங்கினதை அதுக்கப்புறம் அவங்க என்ன முடிவு பண்ணுறாங்கன்னா, இதை உடனே நம்ம கொண்டு போய் கோவில் உண்டியலில் போடுறதை விட வீட்டில் வைத்து வழிபாடு செய்து அதன் பிறகு நம்ம கொண்டு போய் உண்டியலில் போடுவோம் அப்படின்னு சொல்லி ரொம்ப அழகான முறையில் சகோதரி வந்து அந்த பூஜை முறைகளெல்லாம் செய்து இவங்க கொண்டு போய் உண்டியலில் சேர்க்க போகிறாங்க. யார் யாருக்கு என்னென்ன வேலையிட்டால் அவங்க சிறப்பாக செய்வாங்க அப்படின்றது வந்து இறைவன் கண்டிப்பாக அறிஞ்சவர் இல்லையா? அதன் மூலயமா தான் சகோதரிக்கு இப்படி ஒரு வாய்ப்பு கிடைச்சிருக்கு. ரொம்ப அழகாக அவங்க ரொம்ப அந்த குடுவியில் பாருங்களேன், அழகாக பச்சரிசி போட்டு அதுக்கு ஒரு ஏலக்காய் மாலையும் வாங்கி சாற்றி ரொம்ப அருமையான முறையில் அவங்க பூஜை முறையை செய்து கொண்டு போய் உண்டியலை செலுத்தியிருக்காங்க. இதுவுமே மிகப்பெரிய ஒரு வாய்ப்பு தான். இது எல்லோருக்கும் நமக்கு அமையுமான்னு சொல்ல முடியாது. இப்படி ஒரு விஷயத்தை எடுத்து செய்த அந்த சகோதரிக்கும் வாழ்த்துக்கள். எல்லோருடைய கர்ம வினையும் குறைஞ்சி நலமான ஒரு வாழ்க்கை வாழணும் நானும் வேண்டிக்கிறேன்.
நாளை இன்னும் ஒரு அற்புதமான வீடியோ பதிவோடு வந்து நான் உங்களை சந்திக்கிறேன். வேல்வேல் வெற்றிவேல் வேல்வேல் வெற்றிவேல், சுற்றி வந்து நம்மை காக்கும் சுப்பிரமணிய வேல். சத்தியமாவது சரவண பவே. ஓம் சாய்ராம்.